வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் கோதுமை மா வறுத்து புட்டை வச்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். இந்த கப்பால் 2 கப்பு மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேங்காய்ப்பு. இந்த புட்டுக்கு தேங்காய்ப்பு கொஞ்சம் கூட போட நல்லா இருக்கும். அதால் கணக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அளவானதை எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த மாவை நான் பொன்னிறமாக வறுத்துட்டு வருவோம். மாவை வறுத்து கொண்டிருக்கிறேன். கட்டிப்படாமல் வறுத்தெடுங்க. பொன்னிறமாக வரட்டும், காட்டுறேன். மா பொன்னிறமாக வறுபட்டுட்டு இதை நாங்கள் ஆற வச்சு அரிபட்டியால் அரிச்செடுப்போம். மா வறுபட்டோடனே ஒரு வாசம் ஒன்று அடிக்கும். அப்போவே தெரியும் வறுபட்டுட்டு. வாங்க அரிச்செடுக்கலாம். மா ஆறிக்கொண்டிருக்கு அரிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நான் மிளகாய் பொரித்து சம்பல் அடிக்க போகிறேன். வாங்க இப்போ மிளகாயை சாதுவாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு, கொஞ்சமாக கணக்க விடாதீங்க, கொஞ்சம் விட்டு சாதுவாக வதக்கி எடுப்போம். மிளகாய் சாதுவாக வதங்கிட்டுது. இப்போ மிக்சியில் போட்டு ஆற வச்சுட்டு அரைச்செடுப்போம். மா அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. கரண்டியால் கிண்டுவோம். சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது, ஆறவும் கூடாது. புட்டுக்கு நல்லா சூடாக எடுத்துக்கொள்ளுங்க. இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து கொள்ளுவோம். பார்த்து பார்த்து விடுங்க. புட்டு கட்டியாக போயிடும் கூட தண்ணி விட்டீங்களா. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்போ குழச்செடுப்போம். புட்டு நல்லாவே குழச்செடுத்துட்டேன். இதை இப்போ சுளகில் போட்டு கொத்தி எடுக்க போகிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வாங்க கொத்தி எடுப்போம். இப்போ புட்டை கொத்தி எடுப்போம். கட்டி இல்லாமல் சின்ன சின்னனாக கொத்தி எடுப்போம். புட்டு கொத்தி எடுத்துட்டேன் சின்ன சின்னனா. இப்போ தேவையான அளவு தேங்காய்ப்பு போடுவோம். நான் கொஞ்சம் கணக்காகவே போடுறேன். நீங்கள் உங்களுக்கு அளவானதை போட்டுக்கொள்ளுங்க. இதெல்லாம் உண்டா மிக்ஸ் பண்ணுவோம்.
சரியான சொப்டாக இருக்குது புட்டு. கொத்த தேவையில்லை. நான் கொஞ்சம் சின்ன நான் இன்னும் இருக்கட்டுமென்றது தான் கொத்தினேன். இப்போ வாங்க நீத்து பொட்டியில் புட்டு எடுத்து போடுவோம். தண்ணி பானையில் கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ எடுத்து வந்து புட்டை வைப்போம். மூடி போட்டு மூட போகிறேன். அவிஞ்ச பிறகு காட்டுறேன். புட்டு அவிஞ்சு கொண்டிருக்கு. அதுக்குள்ளே நாங்கள் சம்பல் அடிப்போம். இந்த மிளகாயை நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருக்கிறேன். சின்ன உருளண்டபடியாக இதுக்கு போட்டு இடிக்கிற கஷ்டம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம் மிளகாய்க்கு. மிக்சியில் சம்பல் அடிக்கிறத விட சின்ன உருளண்டாலும் நீங்கள் இடிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் புட்டுக்கு இடித்த சம்பல். இப்போ உண்டா மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், தேசி புளி, கருவேப்பிலை போடணும். என்னட்ட கருவேப்பிலை இல்லை, அதில் நான் போட இல்லை. நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, நல்லா இருக்கும். இப்போ இதுக்குள்ளே தேங்காய்ப்பை போட்டு இடிப்போம். தேங்காய்ப்பை போட்டு மிளகாயோட மிக்ஸ் பண்ணி இடிச்சிட்டேன். இப்போ வெங்காயம் போடுவோம். இறக்குற டைமில் வெங்காயம் போட்டு இடித்தா கடிபடைக்க நல்லா இருக்கும். இப்போ வாங்க வெங்காயம் போடுவோம். இதையும் போட்டு இடிச்செடுப்போம். வெங்காயமும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு பார்த்தனா உப்பு காணாது, கொஞ்சம் உப்பு போடுவோம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் தேசி புளி விட போகிறேன். கொஞ்சமாக தேசி புளி விடுவோம். இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம்.
சம்பல் ரெடி ஆயிட்டு வாங்க புட்டு ரெடியோண்டு பார்ப்போம். புட்டை திறந்து பார்ப்போம். புட்டு அவிஞ்சிட்டோண்டு நீங்கள் இதில் தட்டி பார்த்தீங்களா ஜம்ப் ஆகும். அப்போக்கே தெரியும் அவிஞ்சிட்டோண்டு. தட்டி பார்ப்போம். அவிஞ்சிட்டது இறக்குவோம்.
சூப்பரான வறுத்தமா புட்டு ரெடி ஆயிட்டுது. பொரிச்ச சம்பல், கிழங்கு சொதி, வாழைப்பழம் புட்டு. இந்த புட்டு சம்பலும் வாழைப்பழத்தோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். இந்த புட்டு நீங்கள் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் செய்து பாருங்கள். சரியான ஈஸி. பாய்.